ஜீவா டுடே பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் மூத்த பத்திரிகையாளர் மற்றும் அரசியல் சமூக ஆய்வாளர் priyan அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம் சார்.
ராகுல் காந்தியினுடைய வெளிநாட்டு பேச்சு இருக்குல்ல, ஏற்கனவே ராகுல் காந்தி வெளிநாட்டில் போய் இந்தியாவை பற்றி பேசியிருக்காருங்கிற பரப்புரையை இதுக்கு முன்னாடியே பண்ணாங்க. ஐயோ நம்ம நாட்டை பற்றி அங்கே போய் பேசுகிறாரு, இது வந்து நம்ம நாட்டு இறையாண்மைக்கு எதிரானது, நம்ம நாட்டு இது அப்படிங்கிற அந்த பொதுவான இந்த அரசியலை பாஜக பண்ணாலும், ஆனால் அவர் அங்கே போய் பேசியிருப்பது இடஒதுக்கீடு, இவர்கள் கை வைத்திருப்பது, இந்த மாதிரி பல்வேறு விஷயங்கள், rss பெண்களுக்கு எதிரானது, இந்த மாதிரி அரசியலை அவர் பேசுகிறாரு. அது மட்டும் இல்லாமல் அங்கே போயும் பேசியிருக்காரு. எத்தனை தொழில் முனைவர்கள் ஓபிசிலையும் எஸ்சிலையும் வந்திருக்கிறாங்க, இதெல்லாம் நீங்கள் யோசித்து பார்க்கணும். இது இங்கே பேசுகிறதே அங்கேயும் போய் பேசியிருக்காரு. இதை bjp வந்து இப்படி பேசியிருக்க கூடாது அப்படிங்கிற மாதிரி தமிழ்நாட்டு பாஜகலேருந்து அவங்க வந்து தொடர்ச்சியாக பேசுகிறாங்க. ராகுல் காந்தி இந்திய இறையாண்மைக்கு பேசிட்டு தான் நீங்கள் பார்க்குறீங்களா? இறையாண்மைக்கு தான்
இல்லை, அது மட்டும் நீங்கள் சொன்னது மட்டும் இல்லைங்க. இந்தியாவில் வந்து மற்ற மதத்தினரோட உரிமையில் கை வைக்கிறாங்க, மற்ற மதத்தினரோட வழக்கங்கள் பழக்க வழக்கங்கள்லாம் கை வைக்கிறாங்க. அது உண்மை தானே. இப்போ வக்ஃப் போர்டுன்னு ஒரு விஷயம் இருக்குது, எதில் அதில் கை வைக்கிறீங்க, தேவையில்லாமல் கை வைக்கிறீங்க. மாட்டு இறைச்சி சாப்பிட்ற அவனை பிடிச்சி அடிக்கிறீங்க. யாரோ ஒருத்தனை ஹரியானாவிலையோ எங்கேயோ அடித்து கொன்னுட்டாங்க, அடித்து ஹரியானாலேயும் உத்தரப்பிரதேசம் அடித்து கொன்னுட்டாங்க. அதுக்கு அவன் அடித்து கொன்னவன் என்ன தெரியுமா சொல்கிறான்? நான் முஸ்லீம் நினச்சி அடிச்சிட்டேன் அப்படின்றான். முஸ்லீம்னா அடிக்கலாமா? முஸ்லீமாக கொல்லலாமா?
முஸ்லீம்னா அடிக்கலாம்,
முஸ்லீமாக கொல்லலாமா? அவன் மாட்டு ஒரு பிராமண இளைஞனை கொன்னுட்டாங்கங்க. அவன் வந்து மாட்டு இறைச்சியை வச்சிருக்கல, அவனை முஸ்லீம் இளைஞன் நினச்சி அவனை கொன்னுட்டாங்க.
ஐயோ முஸ்லீம் நினைச்சு அடிச்சேனப்பா அப்படி.
அப்போ எவ்வளவு ஒரு கொழுப்பு பாருங்க. முஸ்லீம்னா கொல்லலாம்னா அப்போ என்ன அர்த்தங்க? அப்போ என்ன மாதிரி அங்கே ஆட்சி நடக்குதாங்க? சட்டத்தின் ஆட்சியாக நடக்குதாங்க? நீங்கள் மாட்டிறைச்சின்றது ஒருத்தன் பட்டியலின மக்கள் உட்பட முஸ்லீம்கள் மட்டும்தான் மாட்டிறைச்சி சாப்பிட்றாங்களா? பட்டியலின மக்கள் மாட்டிறைச்சி சாப்பிடலையா? அது ஒரு வழக்கம், அவங்க பாரம்பரியத்தில் வழக்கப்படி சாப்பிட்றாங்க. அதில் நீங்கள் ஏன் தலையிடுறீங்க? ஒரே உணவு, ஒரே கலாச்சாரம், ஒரே மொழி, ஹிந்தி தான் இருக்கணும், ஹிந்திக்கு அப்புறம் சான்ஸ்கிரிட் தான் வரணும் அப்படின்னு சொல்கிறீங்க. இந்து மதம் தான் இங்கே இருக்கணும், மற்ற மதங்கள்லாம் அவங்களுக்கு அடிமையாக இருக்கணும் அப்படின்னு எல்லாம் உங்கள் கோல்வால்கர் தான் எழுதி வச்சுட்டு போயிருக்காரு. இதெல்லாம் நீங்கள் சொல்கிறீங்க. இதெல்லாம் தான் ராகுல் காந்தி சொல்கிறார். அவங்களுடைய அடிப்படை கொள்கையிலேருந்து மாற மாட்டாங்க என்றைக்குமே. 370 எடுக்கணும்னாங்க எடுத்தாங்க ஆக்சுவலாக. அதே மாதிரி ராமர் கோயிலை கட்டணும்னா கட்டினாங்க. இப்போ யூனிஃபார்ம் சிவில் கோடு கொண்டு வரணும்னு பார்க்குறாங்க, ட்ரை பண்ணுவாங்க. இது அவங்களோட அடிப்படை கொள்கையிலேருந்து அவங்க என்றைக்குமே மாற மாட்டாங்க. அந்த நிறைவேற்றத்துக்கான முயற்சியில் இறங்குவாங்க. இது இந்து நாடுன்னு டிக்ளேர் பண்ணுற அளவுக்கு கூட போவாங்க ஒரு கட்டத்தில். அதெல்லாம் இப்போ கூட்டணி கவர்மெண்ட்டாக இருக்கிறதுனால கொஞ்சம் யோசிக்கிறாங்க. ஸோ ராகுல் காந்தி சொல்ல வந்த விஷயம், நீங்கள் இந்த மாதிரிலாம் நீங்கள் எலெக்ஷனுக்கு முன்னாடி என்னங்க பேசினார் பிரதமர்? உங்கள் தாலியை பிடுங்கி முஸ்லீம்களுக்கு கொடுத்துருவாங்க, உங்கள் எருமாட்டை பிடுங்கி கொடுத்துருவாங்க, இதெல்லாம் யாராவது ஒரு பிரதமர் பேசுவாரா? ஆனால் இந்த தைரியம் இல்லாத எலெக்ஷன் கமிஷன் யாருக்கு இங்கே நோட்டீஸ் கொடுத்தது? கட்சி தலைவருக்கு என்ன கொடுத்தது? பிரதமருக்கா கொடுத்தது? அப்போ இந்த எலெக்ஷன் கமிஷனோட செயல்பாடு எப்படி இருக்குது? அதுதான் ராகுல் காந்தி பேசுகிறாரு. எலெக்ஷனுக்கு முன்னாடி எங்கே வங்கி கணக்கை முடைக்கிறீங்கள, congress ஓட வங்கி கணக்கு முடைக்கிறீங்கல்ல, ஏன் முடைக்கிறீங்க அப்படின்னு கேட்குறாரு அவர். ஆனால் உங்களுக்கு ஏகப்பட்ட ஃபண்ட்ஸ் வருது, எங்களை வந்து செயல்பட விடாமல் பண்ணீங்கல்ல. எலெக்ஷனுக்கு அப்புறம் வாக்குப்பதிவை பற்றி எத்தனை தடவை மாற்றி மாற்றி கொடுத்தீங்க, அதில் எவ்வளோ சந்தேகங்கள் இருக்குது. அப்போ எலெக்ஷன் கமிஷன் சுயமாக இயங்குதா?
இதெல்லாம் அவர் அங்கே போய் பேசுறது சரியான்றதான் இவங்க கேட்குறாங்க. rss பற்றியோ bjp பற்றியோ எலெக்ஷன் பற்றியோ.
ஆமா, நம்ம நாட்டு பிரச்சனையை எதுக்கு அங்க பேசுறாருன்னா இவங்க திருப்பி திருப்பி கேட்கிறாங்க.
ஏங்க அவர் யார்கிட்ட பேசுகிறாருங்க? இந்தியர்கள்ட்ட தானே பேசுகிறாரு. அவர்கிட்ட ஏங்க ஒரு அரசியல் தலைவர் ஒரு வெளிநாட்டுக்கு போகிறாரு அப்படின்னா அந்த அரசியல் தலைவர்கிட்ட அரசியலை பற்றி தானே பேசுவாங்க, வேறு எதாவது பற்றி பேசுவாங்க. அவர் போய் அங்கே இந்தியாவுக்கு எதிராக பேசுகிற ஒரு எம்பியை பார்த்துட்டார் அப்படின்னா, நீங்கள் கூட தான் போய் பாகிஸ்தானில் போய் இறங்கி அந்த அந்த நாட்டு பிரதமர் என்ன ஷெரீஃப், நவாஸ் ஷெரீஃப் திடீர் போய் பார்த்துட்டு வந்தீங்க, அவர் பர்த்டேக்கு வாழ்த்துட்டு வந்தீங்க.
நவாஸ்
யாருக்குமே தெரியாது, திடீர்னு ஒரு நாள் போய் பாகிஸ்தானில் இறங்கினீங்கல்ல, இறங்கி போய் பார்த்துட்டு வந்தீங்கல்ல. நீங்கள் இந்தியாவிலேருந்து ஒருத்தர் போகிறாரு, பார்க்குறாங்க, 4 பேர் வருவாங்க. இப்போ என்னுடைய கருத்து வேறாக இருக்கும், உங்கள் கருத்து வேறாக இருக்கும். நம்ம ரெண்டு பேரும் சந்திக்கூடாதுன்னு ஏதாவது இருக்கானே? நான் சந்திச்சனாலே உங்கள் கருத்தெல்லாம் ஏற்றுன்னு ஆகிடுவேன் நான். அப்படி இருக்க முடியாதுல்ல. நீங்கள் பல கருத்துக்களை சொல்வீங்க, நாங்கள் பல கருத்துக்களை சொல்வேன். ரெண்டு பேரும் சில கருத்துக்களை ஒத்து போவோம், சில கருத்துக்களை ஒத்து போக மாட்டோம். நீங்கள் இந்தியாவுக்கு எதிரான விஷயங்கள் பேசுனீங்கன்னா எப்படி ராகுல் காந்தி எதிர்த்துப்பாரு? என்ன சொல்கிறார் அப்போ ராகுல் காந்தி என்ன சொல்கிறார்? இந்த மாதிரி பல விஷயங்கள் இந்தியாவில் இருந்தால் கூட இந்திய ஜனநாயகத்தை எங்களுக்குள்ளே இருக்கிற பிரச்சனையை நாங்கள் அங்கே வந்து நாங்கள் எந்த விதத்தில் தீர்க்க முடியுமோ தீர்த்து போனாங்க அப்படின்ற விஷயத்தை அவர் சொல்கிறார். ஸோ இந்த விஷயங்களை நான் இங்கே பேச விரும்பலை. இந்த இந்தியாவில் இருக்கிற நிலைமையை உங்களுக்கு சொன்னேன். அதை எப்படி போராடி வெற்றி பெறுறதுன்றது நாங்கள் இந்தியர்களால் நாங்கள் பார்த்துப்போம், எங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை கிடையாது அப்படின்னு சொல்கிறவர். எப்போ நீங்கள் சமூக இது இடஒதுக்கீடெல்லாம் எப்போ எவ்வளோ காலம் நீடிப்பீங்கன்னு கேட்குற ஒரு கேள்விக்கு என்ன சொல்கிறாரு? பாகுபாடுகளெல்லாம் இல்லாதவரையும் இடஒதுக்கீடு நீடிக்கும் அப்படின்றார். அப்போ சமூகத்தில் சமநிலை வரணும், எல்லோருக்குமான வாய்ப்பு வரணும், அதுவரையும் நீடிக்கும் அப்படின்னா அதான் நாங்கள் ஒரு இயல்பான பதிலாக இருக்க முடியும். இங்கே ஏற்றத்தாழ்வுகள் இருக்குல்ல, அதனால தானே ஓபிசிக்கு இடஒதுக்கீடு கொடுக்கணும், ஜாதிவாரி கணக்கெடுப்பு எடுக்கணும்னு சொல்கிறோம் நம்ம. அப்படி இருக்கும்போது சமநிலை எப்போ வரும்? எல்லோருக்குமான. இப்போ ஐஐடியில் இன்றைக்கி பாருங்கள், காந்தி நகரில் இருக்க ஐஐடியில் இன்றைக்கி ஆர்டிஐயில் வந்திருக்க தகவலில் பார்த்தீங்கன்னா 190 பேராசிரியர்கள் போஸ்ட்டில் 116 பேர் வந்து ஓசி கேட்டகரிங்க. 116 பேர் OC.
ஐடி ஆமா இன்னைக்கு வந்திருக்கு.
IIT Gandhinagar, IIT Gandhinagar,
ஆமா, இது யாரோ கண்டன அறிக்கை விட்டுருந்தாங்க தமிழ்நாட்டுல இருந்து அதுக்கு.
IIT Gandhi நகர்லங்க. ஓபிசி எஸ்டிலாம் வந்து பார்த்தீங்கன்னா 16 பேர், 3 பேர், எத்தனை பேர் இருக்கணும்? 15% இருக்கணும். 190 15% எவ்வளோ பாருங்கள். 7% எஸ்டி இருக்கணும், 27% ஓபிசி இருக்கணுங்க. எங்கே இருக்காங்களா? எல்லாம் எந்த ஐஐடிலையும் கிடையாதுங்க, எந்த ஐஐடிலையும் இது கிடையாது. அங்கே மத்திய அரசில் செக்ரட்டரி லெவலில் பார்த்தீங்கன்னா கிடையாது. அப்போது சமநிலை இங்கே இல்லாத போது அந்த இடஒதுக்கீடு இருக்கணுன்ற ஒரு விஷயத்தை அவர் சொல்கிறார். அந்த சமநிலை வரும்போது இடஒதுக்கீடு தேவையில்லைன்னா அதுக்கேற்றபடி ஸ்டெப்ஸ் எடுக்கணும்னா ஜாதி வாரி கணக்கெடுப்பு எடுத்து அடையாளம் கண்டு அவர்களுக்கான வாய்ப்புகளை அதிகப்படுத்தி கொடுத்தா தான் வரும் அது ஆக்சுவலாக. அப்போ ஒரு கட்டத்தில் வந்து அந்த சமநிலை வரும்பொழுது ஜாதி ஒதுக்கீடு வேண்டான்றது தான் பாயிண்ட்டு. எல்லோருமே ஒரு சமநிலை எட்டிட்டாங்கன்னா தேவையில்லைன்றது தான் பாயிண்ட்டு. அது இப்போ இல்லைன்றதுனால நம்ம சாதி வாரி கணக்கெடுப்புலாம் கேட்குறோம். அதை சொன்னதை இவங்க என்ன திசை திருப்புறாங்க? bjpயில் இடஒதுக்கீடே வேண்டாம்னு சொல்கிறாரு யார்? ராகுல் காந்தி அப்படின்னு திசை திருப்புறாங்க. ஹரியானா எலெக்ஷன் வரதுனால இதை திசை திருப்பி ஓபிசி ஓட்டை வாங்கலாம்னு பார்க்குறாங்க.
ஆக பிசியோட இதை
இவங்க இது பாஜகவுக்கு திசை திருப்புறதே ஒரு வேலையாக இருக்குது ஆக்சுவலாக. பார்லிமெண்ட்டில் வந்து ராகுல் காந்தி என்ன சொன்னார்? நீங்கள்லாம் வன்முறையாளர்கள்னு சொன்னார். உடனே bjpயை பார்த்து சொல்கிறார், நீங்கள் உடனே இந்துக்கள்லாம் வன்முறையாளர்கள்னு சொல்லிட்டாங்கன்னு அப்படி திசை திருப்புறாங்க.
உதயநிதி வந்து சனாதனம் ஒழிக்கணும்னு சொன்னார், உடனே டக்குன்னு இந்துக்களை ஒழிக்க சொல்கிறாரு, அழிக்க சொல்கிறாரு, அப்படி திசை திருப்பினாங்க. எல்லாமே திசை திருப்புறது தாங்க பாஜகவோட வேலை. அந்த மாதிரி அங்கே அமெரிக்காவில் அவர் பேசினது திசை திருப்பி ஹரியானாவில் பயன்படுத்தலாம்னு யோசிச்சுட்டு இருக்காங்க bjp. இருந்தாலும் ஹரியானாவில் தோற்றுருவாங்க வச்சுக்கோங்க. ஸோ இவர் போய் அங்கே ஒரு அரசியல்வாதியாக இருந்து அங்கே போய் பேசின விஷயங்கள் இருக்குல்ல, அது பாஜகவை அட்டாக் பண்ணுறதோ இல்லை rss attack பண்ணுறதோ, அவர்கள் வந்து இந்திய அரசியல் சட்டத்துக்கு எதிராக இந்த மாதிரி பிரதமர் முதற்கொண்டு எல்லாம் பேசுகிற விஷயங்களோ, அது வந்து உண்மையான விஷயங்கள்னு அவர் அங்கே போய் பேசுகிறார். அது அமெரிக்காவில் பேசலாமா அப்படின்னா என்னுடைய பாயிண்ட் என்னென்னா, இங்கே நடக்கிற எல்லா விஷயங்களும் அமெரிக்காவில் இருக்கணும்னு தெரியாதே இருக்கு.
இன்னைக்கு தொழில்நுட்ப யுகத்துல
நீங்கள் சொல்லியா தெரியணும். இப்போ நீங்கள் நானும் பேசுகிறதோ இல்லை வேற யார் பேசுகிறதோ ஏதோ சமூக வலைத்தளத்தில் வருதுன்னா உலகம் முழுக்க அதை அடுத்த நிமிஷம் பார்த்துட்டு இருக்கான். இங்கே இந்தியாவில் நடக்கிற எல்லா விஷயமும் உலகத்தில் எல்லாருக்கும் தெரிஞ்சுட்டு இருக்கு. கமலா ஹாரிஸும் இவரும் ட்ரம்ப்பும் சண்டை போட்டது அடுத்த நம்ம பேசிகிட்டு இருக்கோம், அதை பேசுகிறோம் நம்ம.
ட்ரம்ப் சண்டை போட்டுட்டு இருக்காங்கன்னு நம்ம அடுத்த செகண்ட் நம்ம உட்காந்து பேசிக்கிட்டு இருக்கோம் அதை பத்தி.
அப்போ இது வந்து ராகுல் காந்தி போய் புதுசாக சொல்ல வேண்டிய அவசியம் இல்லைங்க. அது அங்கே எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம்தான். ஒரு அரசியல் தலைவர் அரசியல் தான் பேச முடியும். அங்கே போயிட்டு உங்களை தாக்கினா இந்தியாவையே தாக்குற மாதிரி, இந்தியாவுக்கு எதிராக பேசுகிற மாதிரி கட்டமைக்கிறீங்களா, அதுதான் bjp அரசியல். ஆக்சுவலாக இந்த bjp அரசியல் தான் நம்ம எதிர்க்கிறோம் ஆக்சுவலாக வந்து அப்படின்றதான் பாயிண்ட். ராகுலுடைய பாயிண்ட் என்னன்னா, உங்களை எதிர்த்தா நீங்கள் இந்தியாவை எதிர்க்கிற மாதிரி சொல்கிறீங்க, உங்களை எதிர்த்தா நாங்கள் தேசத்துறை ஆகிறோம், உங்களை எதிர்த்தா நாங்கள் வெளிநாட்டு சக்தி தூண்டுதல் செய்கிறோன்றோம், உங்களை எதிர்த்தா நாங்கள் பாகிஸ்தானால் ஆயிடுறோம், இது என்ன கதையாக இருக்குது? உங்களை எதிர்த்தா நாங்கள் இந்து மதத்தை எதிர்க்கிற மாதிரி ஆயிடுறோம், உங்களை எதிர்த்தா நாங்கள் வந்து இந்துத்துவாவை எதிர்க்கிற மாதிரி, இந்தியை எதிர்க்கிற மாதிரி ஆயிடுறோம். இந்த ராகுல் காந்தி பேசியிருக்காரு, தமிழ், மராட்டி, பெங்காலி, மணிப்பூரி இந்த லாங்குவேஜஸ் மேலே உங்களுக்கு என்ன கோபம்? இது இந்த ரிச் லாங்குவேஜ், இதெல்லாம் இதையே நீங்கள் புறக்கணிக்கிறீங்கன்னு அவர் கேட்குறாருல.
ஆமாம், எங்கேயுமே bjp ஆட்சிக்கு வர முடியாது அதனால.
அதான் சொல்கிறேன். அப்போ இதை மாதிரிலாம் பேசினா நீங்கள் வந்து பெங்காலியும் புறக்கணி, மணிப்பூர் இன்றைக்கி என்ன நிலைமையில ஓடிட்டு இருக்கு, அப்போ மணிப்பூர் ஏன் புறக்கணிக்கிறீங்க? அது கேட்குற கேள்வி கரெக்ட் தானேங்க. தமிழ்நாட்டில் எதுக்கு இந்தியை திணிக்கிறீங்க? தமிழ் ஒரு ரிச் லாங்குவேஜ் ஆச்சே, தமிழ் ஆங்கிலம் உங்கள் இருமொழி கொள்கை இருக்குல்ல, இங்கேயும் திணிக்கிறீங்க. அப்போ மொழியை மதிக்கிற பண்பாடும் உங்களுக்கு கிடையாது, கலாச்சாரத்தை மதிக்கிற பண்பாடும் கிடையாது, அவருடைய பழக்க வழக்கங்களை மதிக்கிற பண்பாடும் கிடையாது, இதெல்லாம் உங்கள் மதத்தை மதிக்கிற பண்பாடும் கிடையாது, அவங்க மதத்தோட உரிமைகளை மதிக்கிற பண்பாடும் கிடையாது. இதெல்லாம் உங்களுக்கு இல்லாத போது இதெல்லாத்தையும் நீங்கள் தாக்கி பேசினா, ஏதோ வந்து உங்களையே தாக்கி பேசினா நீங்கள் பிரச்சாரம் பண்ணீங்கன்னா மக்கள் ரொம்ப நாள் இந்த விஷயத்தெல்லாம் நம்ப மாட்டாங்க. நிச்சயமாக நம்ம மக்கள் வந்து நீங்கள் பண்ணுற விஷயங்களையும் பார்த்துன்னு தான் இருக்காங்க. ராகுல் காந்தி அமெரிக்காவில் பேசினதுனாலே அது தவறு கிடையாது. நீங்கள் பண்ணுறதா அவர் அங்கே போய் பேசினார். அவர் பேசினதுனாலே அவங்களுக்கு தெரிஞ்சதும் கிடையாது, அவங்களுக்கு எல்லாமே தெரிஞ்ச விஷயமா தான் இருக்குது. அவர் அரசியல்வாதி, அதை தவிர வேறு எதுவும் பேசவும் முடியாது.
கண்டிப்பா. மகாராஷ்டிராவிலையும் உத்தவ் தாக்கரே தான் முதலமைச்சருங்கிற மாதிரி எல்லாருமே சொல்றாங்க. வர விட்டுருவாங்களா பாஜக? ஷிண்டே அஜித் பவாரை இன்னும் கைக்குள்ள தான் வச்சிருக்காங்க. ஆனால் அஜித் பவார் சரத்பவார்கிட்ட போயிடுவார், அவங்க மாமாட்ட போயிடுவாருன்னு சொல்றாங்க. ஆனாலும் அவர் ஏதோ ஒரு கணக்கில் முட்டல் மோதல் இருந்தாலும் கூட்டணிக்குள்ளேயே இருக்கிறாங்க. ஆனால் சீட் ஷேரிங்கில் பிரச்சனையாகும். ஏன்னா போன எம்பி எலெக்ஷன்லேயே அஜித் பவாருக்கெல்லாம் கம்மியாக கொடுத்தாங்க, இந்த மாதிரி நிறையா போச்சு. இருந்தாலும் அவங்க அதுக்குள்ளேயே தான் வச்சிருக்காங்க. இப்போ திருப்பியும் சொல்கிறாங்க பாஜக கூட்டணி பிரச்சனையாகும் அப்படின்னு சொல்கிறாங்க. எப்படி பார்க்குறீங்க?
அங்கே இருக்கிறதே 288 சீட் தாங்க.
அதில் இவங்க கேட்குறத பார்த்தீங்கன்னா அஜித் பவார் போன வாட்டி வந்து ஒரு இடத்துல வின் பண்ணலை, அவர் கொடுத்து கூட ஆக்சுவலாக வந்து ஒரு இடத்துல வின் பண்ணாருன்னு தெரியாது.
ஒரு இருந்துச்சு சார்.
ஆமாம், அதனால் அவர் என்ன பண்ணுறாரு, 60 சீட் கேட்குறாரு. ஷிண்டே என்ன சொல்கிறாரு, நான் தான் வந்து அதிகமான ஆக்சுவலாக பார்லிமெண்ட் எலெக்ஷனில் வந்து மொத்தம் இருக்கிற 48 சீட்டில் 31 சீட்டு உத்தவ் தாக்கரே congress சரத்பவார் கூட்டணி எடுத்துட்டாங்க. மீதி 17 சீட் தான் அவங்க வாங்கினாங்க. அதில் வந்து ஷிண்டே வந்து 9 வாங்கினார், அவங்களும் 9 நினைக்கிறேன், அவங்களும் 9 9 18, 9 அவங்க 8, 9 8 17 தான். ஸோ அப்படி வாங்கியிருக்கும்போது ஷிண்டே என்ன சொல்கிறாரு, நாங்கள் தான் வந்து நான் தான்
ஆமா, அவரு மராத்தி ஓட்டும் எங்களுக்கு விழும், மராத்தி கான்சியஸ், ஹிந்துத்துவா ரெண்டுமே நாங்க வச்சிருக்கோம்.
ரெண்டுமே நாங்கள் வச்சுருக்கோம், கிடையாது, bjp க்கு மராட்டி ஓட்டு கிடைக்காது, இந்துத்துவ ஓட்டு வேணால் கிடைக்கும்.
bjp க்கு அது கிடையாது, உனக்கு ஸ்டேட் கான்சியஸ் ஓட்டு கிடையாது, எனக்கு ஸ்டேட் ஓட்டு.
பட் எங்களுக்கு வந்து மராட்டி ஓட்டும் கிடைக்கும், இந்துத்துவ ஓட்டும் கிடைக்கும். அதனால நான் தான் சீஃப் மினிஸ்டர், எங்களுக்கு தான் நிறையா, நாங்கள் தான் நிறைய இடம் வின் பண்ணியிருக்கோம் அப்படின்ற மாதிரி அவர் கேட்குறாரு. ஸோ அப்படி இருக்கும் பொழுது அங்கே ஒரு முக்கியமான பிரச்சனை இப்போ ஓடிட்டுருக்கு. அதாவது சிவாஜி சிலை கீழே விழுந்துருச்சு 8 மாதத்துக்கு முன்னாடி திறந்த அது மராத்தி சென்டிமெண்ட்டை வந்து ஊன் பண்ணுற மாதிரி ஒரு விஷயம்.
ஆமா ஆமா, அது மராத்தி சென்டிமெண்ட்.
அங்கே வந்து வேறு பல விஷயங்கள் இவங்களுக்குள்ள அடிச்சுக்கிறது ஒரு பக்கம் இருக்க, அந்த bjp யில் என்ன சொல்கிறாங்க, rss காரங்க என்ன சொல்கிறாங்க, அஜித் பவாரை நம்ம கூட்டணியிலேருந்து கழட்டி விடுங்க. அஜித் பவார் என்ன பண்ணார், சமீபத்தில் ஒரு நடைப்பயணம் போனார் மகாராஷ்டிரா முழுக்க. அப்போ என்ன சொல்லிட்டாரு, நான் வந்து என் ஒய்ஃபை வந்து தேர்தலில் வந்து என்னுடைய சிஸ்டருக்கு எதிராக நிறுத்தி வச்சிருக்க கூடாது, நான் தப்பு பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்கிறாரு. ஸோ அப்படி தப்பு பண்ணியிருக்கேன்னு சொல்லும்போது அதே மாதிரி சிவாஜி சிலை விழுந்ததெல்லாம் கூட விமர்சனம் பண்ணுறாரு ஆக்சுவலாக. ஸோ அப்படி இருக்கும்போது அவருக்கே அங்கே இருக்க பிடிக்கல. அவர் வந்து சரத்பவார் கதவை தட்டின்னு இருக்காரு, நான் உங்களோட வந்துடுறேன்ட்டு. ஆனால் இவங்க என்ன சொல்கிறாங்க, உங்களை சேர்க்க மாட்டோம் அப்படின்னு அவங்க சொல்லிட்டு இருக்காங்க. எப்படி வந்து அஜித் பவார் விலைக்கு போயிடுவார் அங்கன்ற ஒரு பேச்சு அங்கே அடிபட்டுருக்கு, ரொம்ப நாள் அடிபட்டிருக்கு.
ஆமா, அது ரொம்ப நாளா இருக்கு.
ஆனால் அஜித் பவார் வந்து இப்படி அப்படி மாறி மாறி போயிட்டு இருக்கிறவர் தான் ஆக்சுவலாக வந்து. ஸோ இந்த ஷிண்டே என்ன சொல்கிறாரு, நான் சீஃப் மினிஸ்டராக இருக்கேன், நான் தான் சீஃப் மினிஸ்டர் கேண்டிடேட்டாக தொடர்ந்து இருப்பேன் அப்படின்றார். அவங்க என்ன சொல்கிறாங்க, இல்லை இல்லை நாங்கள் தான் அதிகமான எண்ணிக்கையில் போட்டி போடுவோம், நாங்கள் தான் சீஃப் மினிஸ்டராக இருப்போம்னு bjp சொல்கிறாங்க. தேவேந்திர பட்னாவிஸ் அவர் சொல்கிறார். இப்போ அந்த அவங்களுக்குள்ள சீஃப் மினிஸ்டர் முட்டல் மோதல், ஏற்கனவே இந்த அரசாங்கத்துக்கு எதிரான ஒரு மனோபாவம், பார்லிமெண்ட் தேர்தலில் மோசமாக தோற்றுருக்காங்கன்ற ஒரு விஷயம் போக, சிவாஜி சிலை விழுந்தது, அன்எம்ப்ளாய்மெண்ட் ப்ராப்ளம், இந்த மாதிரி விஷயங்கள், மராட்டாக்கு இடஒதுக்கீடு பிரச்சனை இவ்வளவும் போயிட்டு இருக்கிற ஒரு சூழலில் வந்து பாஜக வந்து அவங்களுக்குள்ள ஒரு ஒற்றுமை, அவங்க கூட்டணிக்குள்ள ஒற்றுமையை சரியில்லாதனால அவங்க இந்த வாட்டி மகாராஷ்டிரா தோல்வி அடைவாங்கன்றது தான் பொதுவான எதிர்பார்ப்பாக இங்கே இருக்கிறத நம்ம பார்க்குறோம் நம்ம ஆக்சுவலாக.
கண்டிப்பா ராகுல் காந்தி அவருடைய பேச்சு, அவர் பேச்சு இறையாண்மைக்கு எதிரானதா, தேசபக்திக்கு எதிரானதா, அவர் பேசிய உள்ளடக்கம் என்ன சொல்ல வருது, இந்த தேர்தல்கள் என்ன மாதிரியான பதிலை அல்லது படிப்பினைகளை பாஜகவுக்கு கொடுக்கும், இதை எப்படி புரிந்து கொள்ள வேண்டும், அவர்கள் என்னெல்லாம் செய்ய காத்திருக்கிறார்கள் என்பது குறித்து நீண்ட நெடிய இந்தியாவினுடைய அரசியல் சமூகம் குறித்து ஒரு தொடர்ச்சியாக வாசித்தும் எழுதியும் வரக்கூடிய நீங்கள் ரொம்ப நுட்பமான பார்வைகளை நம்ம ஜீவா டுடே பார்வையாளர்களுக்கு தந்திருக்கீங்க. நன்றி.
நன்றி சார்.